பார்ப்போம்.
ஹாய் பெருமாள். என்ன பெருமாள்? சுந்தரி பேசுறேன். அப்படியா? பெருமாள் தூங்க போயாச்சா? சாப்பிட்டியா சுந்தரி? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? நான் தோசை சாப்பிட்டேன் சுந்தரி. நீ என்ன சாப்பிட்டா? நான் தூங்க போயிட்டாங்க, பசங்க எல்லாம் தூங்க போயிட்டாங்க. அப்படியா? இனி உனக்கு பாத்திரம் பண்டம் எல்லாம் கழுவி பறக்கி வச்சுட்டு தானே தூங்கணும். நான் சாப்பிட்டேன், நீங்க சாப்பிட்டீங்களா? ஆமா, நானும் தோசை சாப்பிட்டேன் சுந்தரி. சுந்தரி, ஒரு சின்ன சிம்பிளான சமையல் டிப்ஸ் ஒன்று சொல்லு பார்ப்போம். உங்க வீட்டில் நீ கோலம் போடுவியா? நான் சாப்பாடு கத்திரிக்காய் காரக்குழம்பு வைப்போம். நாளைக்கா? நாளைக்கு சனிக்கிழமை, நீங்கள் மீனெல்லாம் வாங்க முடியலை. எல்லாம் கழுவியாச்சு, முடிஞ்சிச்சு, படுக்க வேணும். அப்படியே எல்லாம் முடிச்சிட்டியா? நான் இனிதான் ரெண்டு மூணு பாத்திரம் கிடக்கு, நைட்டு டிஃபன் சாப்பிட்ட பாத்திரம். அது என்ன பண்ணுவேன்னா, சீரியல் பார்த்துட்டே பாத்திரத்தெல்லாம் பூசுவேன். பத்து மணி ஆயிடும் தூங்குறதுக்கு. கோலம் போடுவேன். கோலம் போடுவியா? உனக்கு நிறைய கோலம் போட தெரியுமா? உங்க முத்தம் பெருசா இருக்குமா சின்ன முத்தமா? இப்போ சாப்பிட்டேன். நாளைக்கு தக்காளி சாதம். நாளைக்கு தக்காளி சோறா? சரி சரி. எங்க வீடு முத்தம் வந்து சின்னதாக தான் இருக்கும் கோலம் போடுறதுக்கு. பெரிய கோலம்லாம் போட முடியாது. கோலம் டெய்லி போடுவியா? என்னைக்காவது ஒரு கோ என்னைக்காவது கோலம் போடுவியா? சிலவங்க டெய்லி போடுவாங்க, சிலவங்க என்னைக்காவது ஒரு நாள் போடுவாங்க.
அங்கேயும் சின்ன முத்தம் தானா? எங்களுக்கும் சின்ன முத்தம் தான், பெருசா கோலம் போட முடியாது. சின்ன கோலம் போடாது, அப்படிதானே? கல்பாக்கத்துல? ஓ, கல்பாக்கத்துல பெரிய முத்தம் இருக்குது, பெரிய கோலம் போடுவா. காலையிலயும் சாயங்காலம் போடுவியா? ரெண்டு டைம் கோலம் போடுவியா? டெய்லி போடுவியா ரெண்டு நேரம்? நான் சில டைம் போடுவேன் ரெண்டு நேரம், நைட்டுக்கும் போடுவேன். சாயங்காலம் முத்தம் தூ தொளிப்பமும் அப்பவும் சின்னதாக கோலம் போடுவேன். எப்படி எப்பவுமே ஒரே இதான், முத்தம் சின்ன முத்தம் தானே. ஆனா காலையில போட கோலத்தை விடவும் சாயங்காலம் போடுறது கொஞ்சம் குட்டி கோலமா போடுவேன். Okay, super. சரி, பாய் பாய், குட் நைட்டு. காலையில பார்ப்போம், சரிங்களா? ஓகே சுந்தரி, பாய் பாய். எனக்குமே தூக்கம் வரதான் செய்யும். ரெண்டு பாத்திரம் கிடக்கிறத மட்டும் புடிச்சிட்டு போய் தூங்க வேண்டியதான்.
மூணாவது லைக்கு போட்டதுக்கு நன்றிப்பா, நன்றி நன்றி. டிவி பார்க்கலையா சத்தியமா?
கேட்டுட்டு இருக்கியா?
சத்தமே கேட்கல வெளியே.
நான் அப்படிதான் உங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு கேட்பேன். நான் மீட்டிங்ல இருந்தாலும் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. நல்ல முப்பத்தஞ்சுல வச்சு சவுண்ட் வச்சு பார்ப்பீங்க.
Two fifty M L seven.
நான் பதினஞ்சுல வச்சு பார்த்துட்டு இருக்கேன்.
எனக்கு ஒரு டிஸ்டர்பும் இல்லை. நான் நான் ஆஃப் பண்ணியாச்சு.
Four hundred.